நாற்பத்தோரு பேர் மறைந்தார்கள் இல்லையா, அதுல வந்து ஒரு இருபத்தோரு குடும்பங்களில் வீடியோ கால்ல பேசியிருக்கிறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மொபைல்ல தான் கூப்பிட்டு போல சாரிமான்னு சொன்னாரு. அதை கூட படம் எடுத்து விளம்பரம் எல்லாம் படுத்துனாங்க அவர் பேசுற காட்சி எல்லாம்.
ம்.
ஆனா அந்த தவறை வந்து விஜய் செய்யல. கட்சிக்காரங்களுக்கெல்லாம் நீங்க ஒண்ணு கேட்டீங்க இல்ல, சைலண்ட் ஆயிட்டாங்கன்னு, அவர் ஒரு கட்டளை போட்டிருக்காராம்.
ஆமா ஆமா.
ஏராளமான பேர் இவங்களை நோக்கி வருவதும் திரள்வதுமே அந்த கட்சிக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, இப்ப கெட்ட பேர் ஆயிடுச்சு. அதனால அவங்க நிச்சயமா பாடங்க எல்லாருமே அப்படிதானங்க, பாடம் கத்துக்கிட்டு தானே ஆகணும்.
விஜய வந்து பாஜக கையில் எடுக்க பாக்குறது அப்படிங்கிற விஷயத்த இப்ப திருமாவளவன் அவர்கள்லாம் கோட் பண்றாரு.
அந்த திருமாவளவனுக்கு பாஜக எதிர்ப்பை பத்தி பேசுறதுக்கு எந்த அருகதையும் இல்லைன்னு நான் சொல்றேன். அமித்ஷா பேசினாருன்னாங்க, ஐம்பது சீட்டு உறுதியாயிடுச்சு, டெப்டி சிஎம்க்கு ஒத்துக்கினார் விஜய்னாங்க, ஆதவ் அர்ஜுனா அதுக்காகத்தான் டெல்லி போயிருக்காருன்னாங்க. எல்லாம் நடந்தது. ஒண்ணுமே நடக்காத விஷயத்தை விவாத பொருளாக்குறதுல தமிழ்நாடு ஊடகங்கள் வந்து கெட்டிக்காரங்க. ஆனா கெட்டிக்காரன் புழுகெல்லாம் எட்டு நாளைக்கு தான். இப்ப ஆதவ் அர்ஜுனா யாரை பார்த்துதான் இப்ப செய்தி வருது?
விஜய கம்ப கைது பண்ணணுன்ற பிரஷர் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது.
அவரை விட இது இது அதெல்லாம் கிடையாது.
விஜய் தார்மீக பொறுப்பேத்துக்கணும்னு தான் கேட்கிறோம்.
திரும்ப
அந்த தார்மீக பொறுப்பை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
இல்ல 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 ஏங்க அவர் அரசாங்கம் பொறுப்பேற்றுக்குதா? கலெக்டர் பொறுப்பேற்றுக்குதா? அரசாங்கத்தை சார்ந்த யாருமே பொறுப்பேற்றுக்கல, ஒருத்தரை கூட நடவடிக்கை எடுக்கல, சஸ்பெண்ட் பண்ணி இருக்கணும். இந்த இன்சிடென்ட்ல அவர் பண்ற பாலிடிக்ஸ் வந்து பியூர்லி ஆப்பர்ச்சுனிஸ்ட் பாலிடிக்ஸ். அவர் பண்றது வந்து வன்மம், விஜய்ன்ற ஒரு தலைவருக்கு எதிரான வன்மத்தை தான் நான் பாக்குறேங்க. விஜய் மேலும் அவருடைய கட்சியின் மேலும் ஆட்சியாளர்கள், ஆளும் கட்சி, சகல தரப்பு திமுக கூட்டணி கட்சிகள், மீடியாக்கள், செயல்பாட்டாளர்கள் எல்லாரும் வச்ச தாக்குதல் குற்றச்சாட்டு இருக்கு பாருங்க. அது ஜனங்களை வந்து என்னையா இது, ஒரு ஆளை இப்படி போட்டு எல்லாரும் அடிக்கிறாங்க. அதனால ஜனங்களுக்கு அவர் மேல ஒரு பச்சாதாபம், ஒரு சிம்பதி தான் வந்திருக்கு. அவருடைய செல்வாக்கை சரிக்கவே இல்லை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு MATHIVANAN அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தவெக தொடர்பான விஷயங்கள், அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கிறதுன்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இப்போதைய அப்டேட்டா வந்து விஜய் அவர்கள் வீடியோ காலில் பாதிக்கப்பட்டவர்களோட வீடியோ காலில் பேசியிருக்கிறாரு. மோரோவர் முக்கியமான விஷயமாக அந்த சம்பந்தப்பட்ட ஒரு மூன்று வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிற மூன்று பர்சன்ஸை தாண்டி மற்ற பலர் வந்து ஒரு மாதிரி அப்ஸ்கண்டா இருக்கிறாங்க, சைலண்டா இருக்கிறாங்க, ஆஹ் நிர்வாகிகள்லாம் என்ன பண்றதுனே தெரியாத சுச்சுவேஷன்ஸ்ல இருக்கிறாங்க கீழே இருக்கிறவங்க எல்லாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ தவெகவினுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, கட்சியினுடைய செயல்பாடுகள், நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா?
நிச்சயமாக வந்து அது ஒரு பெரிய செட்பேக்கா தான் அந்த கட்சி நிர்வாகிகளுக்கு, அந்த கட்சியினருக்கு வந்து இப்போதைக்கு காட்சி தருகிறது. அதனாலதான் அவங்க ரொம்ப ஷாக்ல இருக்கிறாங்க, அப்செட் ஆயிட்டாங்க.
ஓகே.
பட் அது வந்து எப்போதும் இப்படி இருக்கும்னு சொல்ல, ஏன்னா புதிய கட்சி, அனுபவம் இல்லை. இதுதான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் மேஜர் சேலஞ்சுன்னு நான் நினைக்கிறேன் அரசியல்ல.
ம்.
இது வரைக்கும் அவங்க அப்படியே ஸ்மூத்தா வந்துட்டே இருந்தாங்க எல்லா இடத்துலயும். இப்போ அவங்க மேல வந்து ஒட்டுமொத்தமாக மீடியால இருந்து பத்திரிகையாளர்கள், செயல்பாட்டாளர்கள், ஆட்சியாளர்கள், ஊடகம் எல்லாமே வந்து அவங்கள நோக்கி விமர்சன கணைகளை வைப்பதால் கொஞ்சம் லிட்டில் பிட் அப்செட் தான் ஆயிருக்காங்க. அதுல ஒன்றும் ஆஹ் மறுப்பதற்கில்லை. ஆனால் இது வந்து ஒரு வாரம் தானே ஆயிருக்குங்க அந்த சம்பவம் நடந்து.
ம்.
அதனால இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு அது நார்மலைஸ் ஆயிடும் தான் நினைக்கிறேன். இப்ப விஜயே கூட நேத்து நீங்க சொன்ன மாதிரி ஒரு இருபத்தோரு பேர்கிட்ட பேசியிருக்காரு. நாற்பத்தோரு பேர் மறைந்தார்கள் இல்லையா, அதுல வந்து ஒரு இருபத்தோரு குடும்பங்களை வீடியோ கால்ல பேசியிருக்கிறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சகோதரன் இழந்த அந்த ஒரு தங்கை கிட்ட பேசும்போது அவர் வந்து என்னை வந்து உங்க அண்ணன் மாதிரி நீ இது பண்ணுமா, நான் உங்க அண்ணன் மாதிரி உன்னை பாத்துக்குவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொன்னதாக தகவல். இதுல அவர் செஞ்ச நல்ல விஷயம் என்னன்னா, இந்த வீடியோ காலை வந்து புகைப்படம் எடுப்பதோ வீடியோ எடுப்பதோ அதை பொதுவெளியில் பரப்புவதோ யாரும் செய்யக்கூடாது அப்படின்ற முறையில அதை வந்து தடை பண்ணியிருக்காரு.
ம்.
அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இப்போ எல்லாருமே விளம்பரத்துக்காகத்தான் எல்லாரும் பண்றாங்க, காணொலி போடுறாங்க. ஆனா இவ்வளவு பெரிய துயர சம்பவத்திலிருந்து விஜய் இன்னும் மீளலன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனாலும் இரங்கல் தெரிவிக்கும் போது அதை வந்து ஒரு விளம்பரத்துக்காக மற்றவர்கள் குற்றச்சாட்டு பண்றாங்க இல்லையா, அதுக்கு பதிலா இருக்கணும்ன்றதுக்காக கூட இல்லாம அவர் மனசாட்சிக்கு எது சரின்னுதோ அதை படுறாரு பண்றாரு. அது என்னை பொறுத்த வரையில வந்து நேரில் போய் ஆறுதல் சொல்றதுக்கு மாற்று எதுவுமே இல்லை. ஆனாலும் something is better than nothing. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல தான் நேரா போறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கான ஒரு என்ன கஞ்சினியல் அட்மாஸ்பியர் இல்லை கரூர்ல. ஆகவே தான் வந்து காணொலியில பேசணும். ஏன்னா ஒரு ஆளை அடிச்சு கொன்னப்ப கூட அஜித் குமார மடப்புரம் காவலாளிய நம்ம சீஃப் மினிஸ்டர் கூட நாலு நாள் கழிச்சு மொபைல்ல தான் கூப்பிட்டு போல சாரிமான்னு சொன்னாரு. அதை கூட படம் எடுத்து விளம்பரம் எல்லாம் படுத்துனாங்க அவர் பேசுற காட்சி எல்லாம்.
ம்.
ஆனா அந்த தவறை வந்து விஜய் செய்யல. அதாவது இரங்கல் தெரிவிக்கிறோம், ஆறுதல் தெரிவிக்கிறோம் என்பது அது ஒரு பர்சனல் நிகழ்ச்சி, அதை வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி, அதுவும் எந்த நேரத்துலன்னா இவர் மேல கடுமையான குற்றச்சாட்டுகள் விமர்சனங்கள் வச்சுட்டே இருக்காங்க. நீ ஏன் போல, நீ ஏன் போல, கமல்ஹாசன் போயிட்டாரு, அம்பிகா போயிட்டாங்க, அவரு போயிட்டாரு, இவரு போயிட்டாரு, நீங்க ஏன் போல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வரும்போது அப்ப கூட அவர் அசராம இது ஒரு பிரைவேட் விஷயம், இத வந்து காணொலி போடக்கூடாது, புகைப்படம் எடுக்கக்கூடாது, ரெக்கார்ட் பண்ணக்கூடாதுன்னு நேரடியாக. இதுதான் விஜய்ங்க, விஜயினுடைய இந்த மனுஷத்தன்மை, விஜயினுடைய அந்த அந்த ஒரு இதுதான் கரெக்டா நான் பாக்குறேன்.
இல்ல, கரெக்டு தான். ஆஹ் விஜய் அதாவது இப்போ ஆஹ் முதல்வர் அவர்களே வந்து போன்ல தான் பேசினாங்க, அதையும் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க அப்படின்னு மேற்கோள் காட்டினீங்க.
நான்
பட் விஜய் அவர்கள் இங்க வீடியோ கால்ல பேசினதை வெளியில எங்கேயும் பரப்பக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நல்ல நல்ல முறையிலான ஒரு பார்வையா இருந்தாலும் கூட அவர் நேர்ல போய் விசாரிக்கிறது, அந்த துக்கத்துல பங்கெடுத்துக்கிறது தானே இப்ப இந்த இடத்துல தேவையான ஒண்ணு. முதல்வர் அவர்கள் போகலைன்னா முதல்வருக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும், அது ஒரு பக்கம் அப்படி கூட டிஃபெண்ட் பண்ணலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்ப இந்த கட்சி தலைவர் கட்சிக்கான பணிகளை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு, கட்சி தொண்டர்கள் தான் இறந்து போயிருக்கிறாங்க, தன்னை பார்க்க வந்த மக்கள் இறந்து போய் நேர்ல போயிருக்கிறது தானே சரியா இருக்கும். இல்ல இப்ப கூடிய சீக்கிரம் போவார்னு எதிர்பார்க்கலாம்.
அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க கவனிக்கல போல இருக்கு. அதாவது நேரா போய் அவங்கள சந்திச்சு ஆறுதல் சொல்றதுக்கு அந்த இதுக்கு வந்து ஒரு மாற்றே கிடையாது, அதுதான் செஞ்சிருக்கணும்.
ம்.
ஆனா அங்க ஒரு கஞ்சீனியல் அட்மாஸ்பியர் இன்னும் இல்லைன்னு அவர் ஃபீல் பண்றாரு. என் கருத்து வேற, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நேரா போய் இறங்க வேண்டியதுதான். யாராவது தடுத்தாங்கன்னு சொன்னா அப்பதான் நீதிமன்றத்துக்கு போனோம், அப்பதான் அவர் வந்து மக்கள் மன்றத்துக்கு போனோம்.
ம்.
அதனால இப்ப அவர் வந்து அவங்க போலீஸ் கிட்ட ப்ரொடெக்ஷன் கேட்டுட்டு இருக்கிறது, கோர்ட்டு கிட்ட அனுமதி கேட்கறதெல்லாம் தேவையில்லை. Is a free citizen, he can move around anywhere. ரெண்டாவது அவரை பொறுத்தவரையில பாதுகாக்கிறதுக்கு Y category police central government provide பண்ணியிருக்கு. அதே போல வந்து அங்க வந்து ஒருவேளை மாநில அரசு பதட்டம் நிலவும், நீங்க வந்தீங்கன்னா அங்க ஒரு அன்ரூலி சிச்சுவேஷன் வரும், ரொம்ப க்ரௌடு வரும் இப்ப ஏதாவது சொன்னா கூட then they are going to explain. மக்கள் வந்து நீங்க போயிட்டீங்க, உங்களை தடுத்துட்டாங்கன்னு வரும்.
அதுக்குதான் ஆப்போசிட்ல சார், அதுக்கு ஆப்போசிட்ல பாயிண்ட் வைக்கிறவங்க, நீங்க ஒரு பிரபலமான ஸ்டாரா இருக்கும் போது நீங்க வந்தா கூட்டம் கூடுன்ற சுச்சுவேஷன் இருக்கும்போதுதான் ஆஹ் அனிதாவினுடைய வீட்டுக்கு போயிருந்தீங்க, தூத்துக்குடி போயிருந்தீங்க, எல்லாம் நைட் டைம் வந்துட்டு அவங்கள சந்திச்சுட்டு அதோட போயிருந்தீங்க, போட்டோக்கள் வெளியானதன் மூலமாக தான் நீங்க வந்துட்டு போனதே தெரிய வந்தது அப்படின்னாங்க. ஏன் அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையை விஜய் பின்பற்றி இருக்கு பின்பற்றக்கூடாது அப்படின்னு?
அதாவது அன்னைக்கு அவர் வந்து அரசியல் கட்சியும் ஆரம்பிக்கல, அரசியல் தலைவராகவும் இல்லை, இந்த அளவுக்கு கான்ட்ரவர்சிகள், அவருக்கு எதிரான தாக்குதலும் இல்லை.
ம்.
இன்னைக்கு அவரை விமர்சனம் பண்ணாதவங்க யார் இருக்காங்க? விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் அவரை விமர்சனம் பண்ணாம இருக்காங்க. எல்லாருமே அவரை விமர்சனம் பண்றாங்க. அதனால அன்றைய சூழ்நிலை இன்றைக்கு பொருந்தாது. இப்ப கூட போனாருங்களே அஜித் குமார போய் அவர் வந்து ஒரு கேஷுவலா போய் பார்த்துட்டு வந்தார். ஆனா கரூருக்கு போயிட்டு வர்றது அவ்வளவு அது வந்து அவ்வளவு வந்து சாதாரண விஷயம் இல்லை. நீங்களும் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு பிரச்சனைக்கு அங்க போயிட்டு அவர் வழிவிடக்கூடாதுன்னு ரொம்ப கான்சியஸா இருக்காரு. அதாவது அவர் முன்னெச்சரிக்கையா இருக்காரு. இன்னொரு தவறு திரும்ப எதுவும் நிகழ்ந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவர் ரொம்ப கான்சியஸா காய் நகர்த்துறார் நினைக்கிறேன். மற்றபடி அவருக்காக வந்து அவருக்காக வந்து அந்த நிகழ்ச்சியில அவரை பார்க்க வந்து இறந்தவர்களுக்கு வேறு எவர்களையும் விட எவரையும் விட அவருக்கு தான் ரொம்ப வருத்தம் இருக்கும், கவலை இருக்கும். அதனால அவர் பர்சனலா போறது ஒரு வாரத்துல போக போறாருன்னு சொன்னாங்க. பட் இதுக்கு இடையில வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு வீடியோ கால்ல வந்து பேசுறதுன்றது இன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன்ல இப்போ எல்லாரும் போறாங்க, அது வேற விஷயம்.
ம்.
விஜய் போய் தான் இப்படி ஆயிருக்கு. திருப்பியும் வந்து அவர் பிரிகாஷன் எடுக்காம போனாருன்னு ஏதா ஆச்சுன்னா நாளைக்கு நீங்களும் நானும் சொல்ல முடியுமா? அதனால வந்து அவர் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மீண்டும் ஒரு துயரமோ சம்பவமோ நடந்துடக்கூடாது, சர்ச்சையாயிடக்கூடாது தன் பேருன்றதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. அதுக்குதான் இந்த டைமை தவிர மற்றபடி நேரா போறதுல அவருக்கு என்னங்க சொல்ல போனா நீங்க நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. அனிதாவுக்கும் விஜய் கட்சிக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? அஜித் குமாருக்கும் விஜய்க்கும் விஜய் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? தூத்துக்குடியில இறந்தாங்களே துப்பாக்கி சூட்டுல, அவங்களுக்கும் இவருக்கும் இவர் கட்சி கூட ஆரம்பிக்கல, அவங்க எல்லாம் என்ன ரசிகர்களா? ஒண்ணும் கிடையாது, மனிதாபிமானம் தான். இது போல வந்து கொடூரமாக வந்து அவங்க கொல்லப்பட்டிருக்காங்க, தற்கொலை பண்ணிச்ச இந்த மாணவி நீட் கொள்கையால, இவர் காவல் காவலர்களால் பொய்யான குற்றச்சாட்டு அடிப்படையில அடிச்சு கொல்லப்பட்டார் அப்படின்ற ஒரு பொதுவான மனிதாபிமான அடிப்படையில தான் இந்த இதுக்கெல்லாம் போனாரே தவிர அவர் வந்து நிச்சயமாக வந்து இதுக்கெல்லாமே போனவர் வந்து ஏன் இப்ப போக மாட்டேன்றாரு?
ம்.
நீங்க சொல்றதுலயே பதில் இருக்கு. இது இன்னைக்கு வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சுங்க.
ஓகே.
அதனால கொஞ்சம் அவர் வந்து இல்ல இல்ல அவர் வந்து பொறுமையா பொறுமையா இதை வந்து சரி பண்ணணும்னு பாக்குறாரு.
இந்த இன்சிடென்ட் இந்த இந்த மாதிரியான ஒரு பக்கம்
அதனாலதான் அவங்க கட்சிக்காரங்களுக்கெல்லாம் நீங்க ஒண்ணு கேட்டீங்க இல்ல, சைலண்ட் ஆயிட்டாங்கன்னு. அவர் ஒரு கட்டளை போட்டிருக்காராம், யார் என்ன பேசினாலும் எந்த பதிலும் சொல்லாதீங்க, யாருக்கும் என்ன திட்டினாலும் திட் வாங்கிக்கிங்க, நீங்க யாரும் பதில் சொல்லாதீங்கன்னு அவர் ஒரு கட்டளை போட்டிருக்கிறதால தான் எல்லாருமே சைலண்டா இருக்கிறதாகவும் ஒரு தகவல்.
ஆமா ஆமா எஸ், அப்படிப்பட்ட அந்த கட்டளைகள் மூலமாகவும் சரி, தன்னுடைய கட்சியினரை இந்த விஷயங்கள்ல எப்படி ரியாக்ட் பண்ணணும் இல்ல பண்ண வேண்டாம்னு சொல்றதன் மூலமாகவும் சரி, இதுல இன்னொரு தகவலாக கேள்விப்படுறோம், கட்சியில இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்குறது, தொண்டர்கள் பாதுகாப்பு படைன்னு உருவாக்குறது, இந்த மாதிரியான நகர்வு, அதுல தானே சிரமேற்கொண்டு செயல்படுறது அப்படிங்கிற வகையில ஒரு அரசியல் பாடத்தை இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் விஜய் முழுமையாக படிக்க ஆரம்பிச்சிருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாங்க. இப்ப வந்து ஆனந்த்ன்றவர் தாங்க ஆளினாலா இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாரு. அது வந்து ரசிகர் மன்றமாக இருந்தாலும் மக்கள் விஜய் மக்கள் இயக்கமா இருந்தாலும் இன்னைக்கு வந்து கட்சி ஆரம்பிச்ச பிறகும் ஒன் டு ஒன் என்ற முறையில விஜயை யாரும் பார்த்தது இல்லை, எக்ஸப்ட் ஆனந்த தவிர. டிஸ்கஸ் பண்ணது கூட கிடையாது. இல்லைன்னா அந்த ஆரோக்கியராஜ், வியூகா குப்பாலா இவங்க ரெண்டு பேர் தான் டைரக்ட் கான்டாக்ட்ல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஆனந்த் அவர்கள் வந்து செயல்பட முடியாத ஒரு சூழல் இருக்கிறதால ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால விஜயே வீடியோ கால்ல போய் பல மாவட்ட செயலாளர்கள் கிட்ட அஷூர் பண்ணியிருக்காரு. கவலைப்படாதீங்க, நிலைமை சரியாகும், அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, பதில் எதுவும் நம்ம பேச வேணாம், எல்லாம் வந்து அமைதியா இருங்க, நிலைமை சரியாகும், நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, நம்ம எந்த தப்பையும் பண்ணல, நம்மள யார் யாரும் என்னென்ன விமர்சனம் பண்றாங்களோ பண்ணட்டும், அமைதி காப்பீர்னு அவரே தொடர்பு கொண்டிருக்காரு.
கட்சி கட்சி பணிகளை பாருங்க.
நான் கூட ஒரு நேர்காணல சொன்னேன், இதை அவர் தொடர்ந்து செய்யணும்னு. இப்ப புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்றதால இப்ப அவர் பண்ணியிருக்காரு இல்லையா, இதை தொடர்ந்து கட்சி தலைவர்ன்ற மாதிரி ரேங்க் அண்ட் ஃபைல் கிட்ட குறைஞ்சபட்சம் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் கிட்ட எல்லாம் நேரடி தொடர்பு அவர் வச்சுக்கணும். அது இந்த நிச்சயமாக பல பாடங்களை வந்து அந்த கட்சி கத்துக்கணுங்க. இந்த இன்சிடென்ட்ல இருந்து எதிர்காலத்துல பரப்புரைகளை எப்படி திட்டமிடணும், ஆஹ் இந்த புரோட்டோகால், ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் புரோட்டோகால்லாம் முறிவாச்சுன்னா ரோட் ஷோக்கு எப்படின்னு அதை எப்படி ஃபாலோ பண்றது, அப்புறம் எப்படி பெண்கள் குழந்தைகள் இவங்களெல்லாம் எப்படி பாதுகாக்கிறது, இதெல்லாம் வந்து எல்லாருமே பாடம் கத்துக்கணும். அதுல குறிப்பா தவெக பாடம் கத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு தான் கூட்டம் வருது, மத்தவங்களுக்கு எல்லாம் கூட்டம் ஒரு பிரச்சனை இல்லை, கூட்டம் வராதான்னு ஏங்குறாங்க. இவங்களுக்கு கூட்டமே பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்
அதாவது ஏராளமான பேர் இவங்களை நோக்கி வருவதும் திரள்வதுமே அந்த கட்சிக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, இப்ப கெட்ட பேர் ஆயிடுச்சு. அதனால அவங்க நிச்சயமா பாடங்க எல்லாருமே அப்படிதானங்க, பாடம் கத்துக்கிட்டு தானே ஆகணும்.
இப்ப இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல பாஜக வந்து கொஞ்சம் ஓவராகவே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறாங்க. அதன் மூலமாக விஜயை வந்து பாஜக கையில் எடுக்க பாக்குறது அப்படிங்கிற விஷயத்த இப்ப திருமாவளவன் அவர்கள்லாம் கோட் பண்றாரு. அப்படித்தான் பாஜகவினுடைய நகர்வும் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறாங்க. இந்த டெல்லி பயணங்களாக இருக்கட்டும், பல விஷயங்கள் பல புள்ளிகளை இணைச்சு இந்த பார்வை வைக்கப்படுகிறது. இதை எப்படி நீங்க பார்க்கிறீங்க?
அதாவதுங்க, இந்த பார்வையை வந்து தமிழ்நாட்டுல தொடர்ந்து பரப்பிட்டு இருக்கிற ஒரு திருமாவளவன் தாங்க, வேற யாரும் இதை பெருசா சொல்லல.
ம்
அந்த திருமாவளவனுக்கு பாஜக எதிர்ப்பை பத்தி பேசுறதுக்கு எந்த அருகதையும் இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன்னா திமுக கூட்டணியில பாஜகவோட சேர்ந்து அவரும் போட்டி போட்டிருக்காரு, நாலு பாஜக எம்எல்ஏ வருவதற்கு அவரும் பாடுபட்டிருக்காரு. அதனால வந்துங்க திருமாவளவனுடைய பேஸ் கரையுதுங்க, அவருடைய அடித்தளம், அவருடைய சப்போர்ட் பேஸ் தலித். இப்ப பாருங்க, நாற்பத்தோரு பேர் இறந்தாங்களே, அதுல எனக்கு நான் கேள்விப்பட்டதுதான், நம்பர் மேபி வேரி, ஒரு பதினொன்னு பதிமூணு பேர் தலித் சமூக சேர்ந்தவங்களாம், தலித்து தோழர்கள் இறந்திருக்காங்க அந்த பேரணிக்கு போயிட்டு. அப்போ பழைய மாதிரி வந்து இது தலித்துகள் பூரா விஜய் திருமாவளவன் பின்னால இல்ல கிருஷ்ணசாமி பின்னால அப்படி இப்படி எல்லாம் இனிமேல் யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா கட்டிங் அக்ராஸ் காஸ்ட் ரிலிஜன் இது எல்லாத்தையும் இது பண்ணி எல்லோரையும் கவர்ந்த தலைவரா இன்னைக்கு விஜய் உருவாயிட்டாரு. நாம விரும்புறோமோ விரும்பலையோ, is a crowd puller. பல கட்சியில இருந்து ஆட்கள் போறாங்க, அவரை பாக்குறாங்க, அவர் பேசுறது நியாயம்னு சொல்றாங்க.
ம்.
அதனால இன்னைக்கு திருமாவளவன் வந்து திட்டமிட்டு இந்த துயர சம்பவத்துல இத்தனை பேர் இறந்து இருக்காங்க, இதுக்கு போலீஸ் சரியா பாதுகாப்பு கொடுக்கல, இது வந்து அரசு தப்பு இருக்கு, எல்லார் தப்பும் இருக்கு, நான் ஒருத்தர் தப்புன்னு சொல்ல ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கு தெரியும். All have committed some mistake, behaved irresponsibly. அதுல மெயினா வந்து அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் தான் பொறுப்பு இருக்குதுன்றது கோர்ட்டே சொல்லிடுச்சு. மதுரை பெஞ்சு. மக்களின் உயிரையும் உடமையும் பாதுகாக்கிற பொறுப்பும் கடமையும் மற்ற எல்லாரையும் விட ஆட்சியாளர்களுக்கும் காவல்துறைக்கும் தான் இருக்கிறது என்பது எஸ்டாப்ளிஷ் ஃபேக்ட். அப்படி இருக்கும்போது இதுவரையில காவல்துறையை பத்தியோ ஆட்சியாளர்களை பத்தியோ நிர்வாகத்தை பத்தியோ திருமாவளவன் வாயை திறந்திருப்பாரா? குடும்பத்தை
விஜய் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்காததை எப்படி பார்க்கிறது? விஜய்க்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு அண்டர் அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கா அப்படின்னு சந்தேகிக்க தோணுதுன்ற சந்தேகத்தை எழுப்புறதுன்றது திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தானே.
அதெல்லாம் அது வந்து நகைச்சுவையாக தாங்க பாக்குறாங்க. இன்னைக்கு திமுகவின் அதிகாரப்பூர்வ பேச்சாளர் இருக்கார் இல்லையா, spokesperson T K S Elangovan, அவரையே மிஞ்சுற அளவுக்கு தான் திருமாவளவன் இன்னைக்கு திமுகவினுடைய அதிகார பேச்சாளரா மாறிட்டாரு. அவரு வந்து அதே பிரஸ் மீட்ல நீங்க காலையில, அதாவது முன்னால பேசுனத சொன்னீங்க, தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் அண்டர் ஹேண்ட் டீலிங் இருக்குதானே, அதே ரெண்டு நிமிஷம் கழிச்சு அதே பிரஸ் மீட்ல சொன்னாரு, சிபிஐ கேட்கிறாரு, பாஜக கிட்ட போயிட்டாரு, பாஜக அவரை வளைச்சிடுச்சுன்னாரு. சிபிஐ கேட்டாலே பாஜக வலையில விழுவாங்கன்னா இவர் வேங்கை வயலுக்கு கேட்டாரா? அப்ப இவர் விழலையா?
ம்.
வேங்கை வயல் விஷயத்தை தமிழ்நாடு காவல்துறையின் சிபிசிஐடி விசாரிச்சிட்டு இருந்த போது அதுல எங்களுக்கு திருப்தி இல்ல, வேகம் இல்ல அப்படின்னு சொல்லி இவரு சிபிஐ வழக்கு கேட்டாரு. இவரு கொடி கம்பங்கள்லாம் பண்ணாங்கன்னா இவரு இவர் வந்து ஆட்சியாளருக்கு எதிராக போவார் கூட்டணியில இருக்கும்போது. மதுரை கலெக்டரை பத்தி இவர் என்ன விமர்சனம் பண்ணார் நமக்கு தெரியாதா?
ம்.
திட்டமிட்டு கொடி கம்பங்களை அகற்றுகிறார்கள் அப்படி எல்லாம் பேசினாரு.
ம்.
ஆனால் ஆட்சியாளர்களை மற்றவர்கள் விமர்சனம் பண்ணா அது வந்து இவர் பொங்கி வராரு. அதனால திருமாவளவன் சொல்றதெல்லாம் விடுங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இன்னும் வரையில அமித்ஷா பேசினாருன்னாங்க, ஐம்பது சீட்டு உறுதியாயிடுச்சு, டெப்டி சிஎம்க்கு ஒத்துக்கினார் விஜய்னாங்க, ஆதவ் அர்ஜுனா அதுக்காகத்தான் டெல்லி போயிருக்காருனாங்க, எல்லாம் நடந்தது.
ம்.
ஆனா மூணு நாலு நாள் ஆச்சு, இதை தொடர்ந்து விவாதம்னாங்க, நேர்முகத்துல பேசினாங்க, ஒண்ணுமே நடக்காத விஷயத்தை விவாத பொருளாக்குறதுல தமிழ்நாடு ஊடகங்கள் வந்து கெட்டிக்காரங்க. ஆனா கெட்டிக்காரன் புழுகெல்லாம் எட்டு நாளைக்கு தான். இப்ப ஆதவ் அர்ஜுனா யாரை பார்த்துதான் இப்ப செய்தி வருது? காங்கிரஸ் தலைவர்களை பார்த்திருக்கிறார், காங்கிரசினுடைய சார்ந்த வழக்கறிஞர்களை பார்த்திருக்கிறார். இப்போ அது அமித்ஷாவோட பேசினாரு, ஐம்பது சீட் ஆயிடுச்சு, வளைச்சிட்டாங்க ஒடிச்சிட்டாங்கன்னாங்கள, அதுக்கு ஒரு தெளிவான பதிலே கொடுத்திருக்காங்களா அந்த கட்சியில? இந்த மாதிரி வதந்திகளை பரப்பாதீர்கள். இப்ப எதை தின்னா பித்தம் தெளியும்னு இப்ப திமுக திமுக கூட்டணியில இருக்கிறவங்களுக்குங்க இப்ப விஜய் மேல என்ன விமர்சனத்தை வைக்க முடியும்? இந்த karur tragedy வர்ற வரைக்கும் அவங்களால என்ன விமர்சனம் வைக்க முடிஞ்சது? ஏன்னா அவர் ஆட்சியில இல்ல, அதிகாரத்துல இருந்தது இல்ல, அவர் எந்த தப்பும் செய்யல. இப்ப இந்த டிராஜடி வந்த உடனே இவராலதான் அது நடந்ததுன்னாங்க. அது பச்சை பொய். அதை என்கொயரி கமிஷன் வந்து அதை விசாரிக்கட்டும், அது நம்ம we are waiting for the final report, அது நடக்கட்டும். ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, பாஜகவோட போயிடுவாரு. ஏங்க அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், சின்ன இன்னைக்கு திருமாவளவன் பேசுனதை நான் பார்த்தேன். இவர் கேட்காமலே இவருக்கு அந்த ஒய் கேட்டகரி பாஜக அரசு தந்ததின் மர்மம் என்ன அப்படின்லாம் பேசுறாங்க. இவங்களுக்கெல்லாம் இவர் ஒரு எம்பியா இருக்காரு, இவ்வளவு வருஷம் இல்ல
இல்ல கூடவே இதையும் தானே சொல்றாரு, எங்களுக்கு விஜய் மீது வன்மம் கிடையாது, விஜயை கம்ப கைது பண்ணணுன்ற பிரஷர் கொடுக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, விஜய் தார்மீக பொறுப்பேத்துக்கணும்னு தான் கேட்கிறோம், அந்த தார்மீக பொறுப்பை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு.
அவரை விட இது இது அதெல்லாம் கிடையாது. திரும்ப இல்ல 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 ஏங்க அவர் அரசாங்கம் பொறுப்பேற்றுக்குதா? கலெக்டர் பொறுப்பேற்றுக்குதா? எஸ்பி பொறுப்பேற்றிருக்காரா? இன்டெலிஜென்ஸ் பொறுப்பேற்றிருக்குதா? அரசாங்கத்தை சார்ந்த யாருமே பொறுப்பேற்றுக்கல, ஒருத்தரை கூட நடவடிக்கை எடுக்கல. சஸ்பெண்ட் பண்ணி இருக்கணும், சஸ்பெண்ட் பண்ணி இருக்கணும்.
இல்ல அவங்க தன்னை பார்க்க வந்த கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்கன்றதுல ஒரு ஒரு பொறுப்பேற்று ஒரு வருத்தம் மன்னிப்பு இப்படிங்கிறத ஏன் கேட்டிருக்க கூடாதுன்றத ஒரு யதார்த்தமான கேள்விதான் அது.
இல்லைங்களே, அதாவதுங்க இது வந்து ரொம்ப உள்ளர்த்தம் வாய்ந்த கேள்விங்க. அதான் நான் என்ன சொல்றேன்னா, விஜய் மேல எந்த தப்பும் பர்சனலா இல்ல, அவர் தப்பு எதுவும் பண்ணல. அவருடைய ஆர்கனைசர் தப்பு பண்ணியிருக்காங்களா? அவருடைய அந்த அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாட்டாளர்கள் சில தவறுகளை செய்திருக்கிறார்களா? அதெல்லாம் நான் ஒத்துக்குவேன். ஆனா விஜய் மேல என்ன தப்பு இருக்கு? அவர் வந்து போலீஸ் கொடுத்த அந்த இடத்துல தான் பேசினாரு. அது பர்மிட் பண்ண மாலை மூணுல இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் தான் பர்மிட் பண்ணதா மதுரை கோர்ட்லயே போலீஸ் தகவல் சொல்லியிருக்கு. அவர் எட்டு மணில இருந்து எட்டே கால் வரைக்கும் பேசினாரு. ஆக ஒருத்தர் நீங்க கொடுத்த அத்தனை கண்டிஷனையும் ஒத்துக்கிட்டு நீங்க அனுமதித்த படு மோசமான அந்த இடம் வந்து ஜனவரியில தகுதியற்ற இடம்னு அறிவிக்கப்பட்ட வேலுசாமிபுரத்துல நீங்க வந்து இவ்வளவு பெரிய மாஸ் லீடர் வராருன்னு கொடுக்குறீங்களே, நியாயம் வேணாம்
ஆனா இப்படிப்பட்ட சார், ஆனா நான் தப்பே இல்ல நான் தப்பே பண்ணல சார், நான் தப்பே பண்ணல அப்படின்னு ஒரு தலைவர் பின்வாங்குவதன் மூலமாக அவருடைய தலைமை பண்பு கேள்விக்குள்ளாகும் இல்லையா? கட்சியினர் தவறு செய்திருந்தாலும் அதை பொறுப்பை ஏத்துக்கிறது தானே ஒரு தலைவனுக்கான முதல் தகுதியே.
ஏங்க?
அழகே அதுதானே.
அவருடைய அவருடைய அந்த நாலரை நிமிஷம் காணொலி நீங்க பாக்கலையா? அதுல என்ன சொன்னாரு? நான் வந்து அரசாங்கம் சொன்ன நிபந்தனைகள்லாம் ஏத்துக்கிட்டு காவல்துறை சொன்ன டைம்ல காவல்துறை சொன்ன அந்த இடத்துல பேசுனதை தவிர மக்களை சந்தி வேற எந்த தப்பும் நான் செய்யல அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்புறம் எதுக்குங்க அவர் மன்னிப்பு கேட்கணும்? அதாவதுங்க, அவர் செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டியது இல்லைங்க. அவரை பார்க்க வந்தவங்க இந்த மாதிரி ஒரு துர்மரணம் வந்ததால அதுக்கு அவர் வருத்தம் தெரிவிச்சாரு. அவர் அவர் எந்த அளவுக்கு சொன்னார், நானும் மனுஷன் தானேங்க, எனக்கு ஆஸ்பத்திரி எல்லாம் போய் பார்க்கணும், அவங்கள எல்லாரையும் அனுதாபம் தெரிவிக்கும்னு நினைச்சேன். ஆனால் அது சம்பந்தமாக இன்னொரு நிகழ்ச்சியோ இன்னொரு அசம்பாவிதமோ வந்தா அது இன்னும் மோசமாயிடும்னு தான் நான் மனசை கல்லாக்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னாரு. சோ அதனால வந்துங்க அவரை வந்து அரசியல் ரீதியாக எதிர்த்து களமாட முடியாதவர்கள், அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டோ அல்லது வேற ஏதாவது பாலியல் குற்றச்சாட்டோ கேரக்டர் அசாசினேட்டோ பண்ண முடியாதவங்க இன்னைக்கு கரூர் சம்பவத்தை வச்சு தூக்கி தொங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து இப்ப அடுத்த நரேட்டிவ் செட் பண்றாங்க. ஏன்னா இது ஒண்ணும் ஒட்ட மாட்டேங்குது அவர் மேல.
ம்.
இவ்வளவு பிரச்சாரம் ஒரு வாரமா பண்ணியும் கூட அரசாங்கம் எல்லாரும் பிரஸ் கான்பரன்ஸ் எத்தனை பேர் போட்டு கொடுத்தாங்க பாருங்க. ஆனால் அவர் மேல அந்த குற்றம் ஒட்டல, மக்கள் அவர் குற்றவாளியாக கருதல. அதனாலதான் இப்ப அடுத்தது பாஜக போயிட்டாருன்னு சொல்லி கிளப்புறாங்க. ஏன்னா சிறுபான்மையினர் ஓட்டு அவர் எடுத்துருவாரு, தலித் ஓட்டு அவர் எடுத்துருவாரு, அது போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு அடுத்த செகண்ட் ஃப்ரண்ட்டை ஓபன் பண்ணியிருக்காங்க.
ம்.
சோ திருமாவளவன் வந்து ஏன் வந்து திமுகவினுடைய ஒரு ஏவலாளாக மாறிவிட்டார் என்பது எனக்கு இன்னும் விளங்கல. அவர் வந்து கூட்டணி இருக்கிறாருன்னா ஓகே இருக்கட்டும்ங்க, தப்பு கிடையாது. ஆனா தேர்தல் உடன்பாடு, தொகுதி உடன்பாடு, தேர்தலுக்கு தேர்தல் வரும். அடுத்த தேர்தல் வரையிலையும் தொடர்ந்து நாங்கள் இந்த ஆட்சியை தான் பண்ணோம்னா அப்புறம் நீங்க கட்சி தனியா நடத்த வேணாம். You can merge your party with D M K. எதுக்கு தனி கட்சி நடத்துறீங்க?
இதுல
உங்களுக்கு என்ன தனியா கொள்கை இருக்கு? திமுக சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்க பேசுறீங்க, திமுக காரன் பேசுறதுக்கு முன்னால நீங்க பேசுறீங்க.
ஓகே இதுல ஆ
அப்புறம் இது வந்து திருமாவளவன் வந்து இந்த சம் இந்த சம்பவத்துல இந்த இன்சிடென்ட்ல அவர் பண்ற பாலிடிக்ஸ் வந்து பியூர்லி ஆப்பர்ச்சுனிஸ்ட் பாலிடிக்ஸ். அவர் பண்றது வந்து வன்மம். விஜய்ன்ற ஒரு தலைவருக்கு எதிரான வன்மத்தை தான் நான் பாக்குறேங்க, என்ன பொறுத்தவரை இல்ல.
சார், இதுல ஸோ ஃபைனலி நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தாவேக்காவினர் ஒரு மாதிரி அமைதியா இருக்கிறது ஒரு பக்கம் அவருக்கு அவங்களுக்கு நீங்களும் கூட சொன்னீங்க இது வந்து ஒரு செட்பேக்கா அமைஞ்சிருக்கு அப்படின்றது. அப்போ இந்த மாதிரி அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்ஸும் வந்து ஒரு மாதிரி சைலண்டா இருக்கிறது, எல்லாம் தலைமறைவா இருக்கிறது, பேசாம இருக்கிறது. இப்பதான் கொஞ்சம் விஜய் சொன்னதுக்கு அப்புறம் கட்சி பணிகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல். இந்த இன்சிடென்ட் வந்து மக்கள் மத்தியில அவங்களோட செயல்பாடுகள் வழியாகவும் மக்கள் மத்தியில தவெகவுக்கு ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கு, விஜய் மீதான ஒரு அரசியல் செல்வாக்கு கொஞ்சம் சரிந்திருக்கிறது இப்படின்னு பார்க்கிறதா, இல்ல முன்பை விட செல்வாக்கு இன்னும் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கிறீங்களா? எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது தமிழ்நாட்டுல ஒரு பழமொழி உண்டு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு.
ம்.
எதையுமே ஓவர் டூ பண்ணீங்கன்னு வச்சீங்களேன், அது கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆயிடும், எதிர் விளைவை உருவாக்கும். அது போல கடந்த எட்டு நாளாக ஒன்பது நாளாக விஜய் மேலும் அவருடைய கட்சியின் மேலும் ஆட்சியாளர்கள், ஆளும் கட்சி, சகல தரப்பு திமுக கூட்டணி கட்சிகள், மீடியாக்கள், செயல்பாட்டாளர்கள் எல்லாரும் வச்ச தாக்குதல் குற்றச்சாட்டு இருக்கு பாருங்க. அது ஜனங்களை வந்து என்னையா இது, ஒரு ஆளை இப்படி போட்டு எல்லாரும் அடிக்கிறாங்க, மல்டி கார்னர் அட்டாக், அவர் ஏதோ மர்ம யோகி மாதிரி நிக்கிறாரு. அதனால ஜனங்களுக்கு அவர் மேல ஒரு பச்சாதாபம், ஒரு சிம்பதி தான் வந்திருக்கு. இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, கரூர் சம்பவம் நடந்து மூன்று நாட்கள் அங்கேயே தங்கி அங்க பல பேட்டி நேர்காணல் அந்த குடும்பங்கள் எல்லாம் அந்த மக்கள் எல்லாம் சந்திச்சுட்டு வந்த ஊடகவியலாளர்கள் பல பேரை நான் சந்திச்சேன். அப்ப அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அதுல ஒருவர் கூட அந்த குடும்பத்துல ஒருத்தரை இழந்த அந்த ஒருவர் கூட ஒரு குடும்பம் கூட இது விஜயினுடைய தவறு இல்ல, விஜய் சார் எந்த தப்பும் பண்ணல, பண்ணது பூரா போலீஸ் தான் அந்த மக்கள் சொன்னதாக சொல்றாங்க. அதனால பொதுமக்கள் மத்தியில ஏன் ஒரு ஆள் ஆட்சிக்கு வரல, அதிகாரத்துல இருந்தது இல்ல, ஊழல் பண்ணது இல்ல, இப்பதான் ஒரு மாற்றம் தரேன்னு வராரு, இவரை இந்த அளவுக்கு தாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக வந்து இவர் மேல விழுந்த தாக்குதலே இவருக்கு வந்து ஆதரவா மக்கள் மத்தியில போயிருக்கு. நிச்சயமாக நான் ஒண்ணு சொல்ல முடியுங்க, அதிக அதிகரிச்சிருக்குதான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவருடைய செல்வாக்கை சரிக்கவே இல்லை. இருந்த இடத்திலே அவருடைய மக்கள் ஆதரவு என்ன, கரூருக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னால மக்கள் ஆதரவு எவ்வளவு இருந்ததோ அதை விட ஒரு இன்ச்சு அதிகமா இருக்கலாம், ஒரு பர்சன்ட் கூடி இருக்கலாமே தவிர குறைவதற்கான வாய்ப்பே இல்லை.
ம்
ஏன்னு சொன்னா ஓவர் டூ, அதாவது இவங்க அதிகமா பண்ணிட்டாங்க, அதுதான் காரணம், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், அடுத்தடுத்த நகர்வுகள் நடக்கும் போதும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.